எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு உற்சாக பதிவுல தொடர்ந்து எதை பத்தி பார்க்க போறோம்னா பூஜை அறை தாங்க. பூஜை அறையில இந்த ஒரு பொருள் ரொம்ப முக்கியம்னே சொல்லலாங்க. நீங்க அகல் விளக்கு இதனுடைய அற்புதம் என்னன்னு தெரியுமாங்க? கல் உப்பு வைத்து வழிபடுவதால் உண்டாகும் பலன்கள் என்னன்னு தெரியணுமாங்க? இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவல்கள் நிறைந்ததாக இருக்கும். அதனால கடைசி வரைக்கும் பாருங்க. மறக்காம நம்ம உற்சாக நியூஸ் சேனலுடைய பெல் பட்டனை கிளிக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஜோதிட ரீதியான சந்தேகம் இருக்குதா? ஜோதிடத்துல ஒரு தெளிவான பதிவையும் பரிகாரத்தை பெற்றுக்கொள்ள வீடியோவை டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்க நம்பருக்கு மறக்காம கால் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வீட்டில் பூஜையை தவறாம நடக்கிறதோ அங்கு தாங்க கடவுளுடைய வாசம் நிறைந்திருப்பதாக சொல்வாங்க. அந்த வகையில நீங்க காலைன்னு மாலைன்னு பூஜைகள் செய்வது அவசியமானதாக சொல்லலாம். அதே சமயம் நீங்க பூஜை அறையில சில முக்கிய பொருட்கள் கட்டாயம் இருக்குதான்னு பார்த்துக்கோங்க. குறிப்பாக நீங்க இந்த இரண்டு பொருட்கள் தினமும் இருக்கும்படி பார்த்துக்கோங்க. இதனால் ஏற்படக்கூடிய நன்மைகள் என்னன்னு இனி தெளிவாக தெரிஞ்சுக்க போறோம். வீட்டில் பார்த்தீங்கன்னா வைப்பதற்கு கடவுள் படம்னு சிலைன்னு தேர்வு செய்த போது கவனமாக இருக்கணுங்க. பூஜை அறையில நீங்க விநாயகர், மகாலட்சுமி, சிவன், பெருமாள் உள்ளிட்ட சாந்தமான கடவுளுடைய படம் இல்லைன்னா சிலைகளை வைத்து கூட வழிபடலாம். ஒருவேளை நீங்க பார்த்தீங்கன்னா வேல் லிங்கம் வைத்து கூட வழிபடலாங்க. வாரம் ஒரு முறை நீங்க இதற்கு அபிஷேகம் செய்து பூஜை செய்யணுங்க. கடவுள்களை நீங்க பூக்களால் அலங்கரித்து வழிபடணும். ஆனா அந்த மலர்கள் பார்த்தீங்கன்னா எப்போதுமே பூத்தது போல ஃப்ரெஷ்ஷாக இருக்கணுங்க. காய்ந்த மலர்களை நீங்க பயன்படுத்தாதீங்க. ஒவ்வொரு பூஜையின் போது நீங்க புதிய மலர்களை பயன்படுத்திக்கோங்க. பொதுவாக நீங்க வீட்டில் பார்த்தீங்கன்னா பூஜை அறையினாலே மணக்க மணக்க வாசம் வீசணும்னு சொல்லுவாங்க. இந்த வாசனை பார்த்தீங்கன்னா மனதில் ஒரு விதமான மகிழ்ச்சியுமே தெய்வீக மனநிலையை தோற்றுவிக்குங்க. ஊதுபத்தி, சாம்பிராணி போன்றவற்றை ஏற்றி வைத்து நீங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா தீய சக்திகளை, எதிர்மறை ஆற்றல்களை விரட்டி அடித்திடுங்க. அத்துடன் பார்த்தீங்கன்னா காற்றில் சுத்தம் செய்யக்கூடியதாகவும் இருக்குதுங்க. பூஜை செய்யும் போது பார்த்தீங்கன்னா வீட்டில் மணி ஓசை இருக்கணுங்க. மணியிலிருந்து வெளியாகக்கூடிய சத்தம் பார்த்தீங்கன்னா காது வழியாக உடலுக்குள்ளே போய் எதிர்மறை ஆற்றல்களை நீக்கக்கூடியதாக சொல்லுவாங்க. மணி ஒலிக்கும் போது பார்த்தீங்கன்னா வீட்டில் தெய்வீக அதிர்வலைகள் வீட்டை சுற்றி நிரம்பி இருக்குங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா தாமிரம், செம்பினால் ஆன சிறிய பாத்திரத்தில் நீங்கள் புனித நதிகளில் இருக்கக்கூடிய தீர்த்தத்தை வைத்திருக்கலாம். வெள்ளிக்கிழமைகளை நீங்கள் இந்த நீரை வீட்டிலும் வீட்டை சுற்றிலும் தெளித்து வழிபடலாங்க. எந்த காரணத்தை முன்னிட்டு நீங்கள் இரும்பு பொருட்களை பூஜைக்கு பயன்படுத்திடாதீங்க. இரும்பு பார்த்தீங்கன்னா யமனுக்கு உரியதாக இருக்குது. இதே பார்த்தீங்கன்னா வீட்டில் நேர்மறை சக்திகளை கிரகிக்க முடியாதுங்க. இவையெல்லாம் வழக்கமான வீடுகளாக இருக்குன்னாலும் அகல் விளக்கு ஒன்றாவது நீங்கள் பூஜை அறையில் வைத்து வழிபடணும். இந்த அகல் விளக்கில் பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமைகளை நீங்கள் நெய் தீபம் ஏற்றி வைத்தா குடும்பத்தில் ஏற்றம் பெருகுங்க. வெள்ளி உள்ளிட்ட உலோகங்களில் விளக்குகள் இருந்தாலும் நீங்கள் ஒரு அகல் விளக்காவது வைத்து பூஜை அறையில் வைத்து வழிபடுங்க.
அதே போல் ஒவ்வொரு நாளும் பூஜையின் போது நீங்கள் சிறிய பாத்திரத்தில் தண்ணீர் வைத்து பூஜை செய்யணும். அடுத்த நாள் அந்த வீட்டை கூரையில் ஊற்றிடுங்க அந்த தண்ணீருமே. துர்சக்திகள் வீட்டை நெருங்காதுங்க இதன் மூலம். அதே போல் நீங்கள் ஒரு கிண்ணத்தில் அரிசி வைத்து கண்ணாடியும் வைத்து வழிபடலாங்க. பூஜை அறையில் நீங்கள் ஒரு கண்ணாடி கிண்ணத்தில் புதிதாக வாங்கிய கல் உப்பை நிறைத்து வச்சுக்கோங்க. அது மீது நீங்கள் சிறிதளவு மஞ்சத்தூள்னோ குங்குமத்தை தூவணும். இந்த கல் உப்பு நிறைந்த கிண்ணத்தை பூஜை அறையில் மகாலட்சுமி படத்திற்கு அருகில் வச்சிடுங்க. இரண்டு மணி நேரம் கழித்து நீங்கள் அதை எடுத்து பீரோவுக்கு நகை வைக்கும் இடத்துல கூட வைத்திடலாங்க. இதனால் பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய நிதி நிலைமைகள் சீராக மாறிடுங்க. அடகு வைத்த நகையும் கூட விரைவில் நீங்கள் உங்கள் வீட்டுக்கு கொண்டு வந்து சேர்த்துடுவீங்க. பூஜை அறையை பார்த்தீங்கன்னா புனிதமான இடமாக பயன்படுத்துங்க. அது இல்லாமல் தேவையற்ற பொருட்களை வைத்து கூடிய இடமாக பயன்படுத்தாதீங்க. உங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா இறைவ வழிபாடு அமைக்கக்கூடிய பூஜை அறையாக இருந்தாலும் சரிங்க, தனி அலமாரியாக இருந்தாலும் சரிங்க, வாரம் ஒரு முறையாவது நீங்கள் கட்டாயமாக கல் உப்பு போட்டு தண்ணீரில் சுத்தமாக துடைத்துக்கோங்க. பின்னர் தூய்மையான நீரிலை மீண்டும் சுத்தம் செய்துக்கோங்க. பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா கண்ணாடி ஃப்ரேம் செய்யப்பட்ட சாமி படங்களை வைத்து அலங்கரித்து வழிபடுவதாக நாம் வழக்கத்தில் வச்சுருக்கோம். அளவுக்கு ஏற்றாற் போல ஒரு ஒழுக்கத்தோடு அமைத்து கொள்வது சிறந்ததுங்க. நாம் மனதிற்கு விருப்பமான குடும்பத்திற்கு மிக அவசியமான சாமி படங்களை மட்டும் நீங்கள் அளவோடு வைத்து வழிபடுங்க. செல்லுமிடமெல்லாம் கண்ணில் படக்கூடிய படங்களை வாங்கும் பழக்கத்தை தவிர்த்துக்கோங்க. சுவாமி படங்களை நீங்கள் பூச்சி அரிக்காமல் பாதுகாப்பாக வச்சுக்கோங்க. துடைக்கும் தண்ணீரில் கற்பூரத்தை கரைத்து துடைத்திடுங்க. பூஜை அறையில் பார்த்தீங்கன்னா தூசி ஒட்டடை எதுவும் படியாமல் சுத்தமாக வச்சுக்கோங்க. முதல் நாள் சூட்டிய வாடிய பூக்களை தினமும் அகற்றி விடுங்க. தினமும் முடிந்தால் புது பூக்களை கொண்டு அலங்காரம் செய்துக்கோங்க. பூஜை அறையில் பார்த்தீங்கன்னா உள்ள செம்பு, பித்தளை, வெள்ளியாலான விக்கிரகன்னு, காமாட்சி விளக்கு, குத்து விளக்கு, தீபாராதனை தட்டுன்னு, மணி, பஞ்ச பாத்திரன்னு உள்ளிட்ட பித்தளை பொருட்களை வாரம் ஒரு முறையாவது சுத்தம் செய்துக்கோங்க. புளி, விபூதின்னு பீதாம்பரி கொண்டு அ அழுத்த தேய்த்து சுத்தம் செய்வதால் கருப்பு போகாமல் பாதுகாக்க முடியுங்க. வெந்நீரில் ஊற வைத்த பின்னர் நீங்கள் செப்பு பாத்திரத்தில் புளி உப்பை வைத்து ஸ்க்ரேப் செய்யும் போது புதிய தோற்றத்தை கொடுக்குங்க. வெளிப்பொருட்களை விபூதி கொண்டு நன்கு அழுத்தி தேய்க்கும் போது புதியது போல பளபளப்பாக இருக்குங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா செம்பு சிலைகள்னா உப்புடன் வினிகரை சம அளவு கலந்து நன்றாக அழுத்தி துடைத்திங்கன்னா பளபளப்பாக தெரியுங்க. பூஜைக்கென தனியாக ஒரு பெயிண்ட் ப்ரஷ்னு, சிறிய டூத் ப்ரஷ் அல்லது துடைக்கும் துணிகளை வாங்கி தனியாக வச்சுக்கோங்க. சுவர்களுக்கு பெயிண்ட் அடிப்பதற்கு பயன்படுத்திய வேஷை சாமி படங்களுக்கோ இதர பொருட்கள் சேர்க்கக்கூடிய தூசுக்கள் ஒட்டடை எளிதில் நீக்கக்கூடிய பொருட்களை நீங்கள் பயன்படுத்தாதீங்க. வாடிய பூக்கள், ஊதுபத்தின்னு, சாம்பிராணி போன்றவற்றை விழக்கூடிய சாம்பல் போன்றவற்றை எளிதில் அகற்றவும் இந்த ப்ரஷ் உங்களுக்கு உதவியாக இருக்குங்க.
பூஜைக்கு நீங்கள் பிறகு திரைச்சீலை கொண்டு மூடி வைப்பதன் மூலம் தூசி படியாமல் பாதுகாக்க உதவியாக இருக்குங்க. வாஸ்து சாஸ்திரத்தின்படி மட்டும் இல்லைங்க, ஆன்மீக ரீதியாகவும் நம்ம வீட்டில் மிக முக்கியமான இடங்களில் ஒன்று தாங்க இந்த பூஜை அறையுமே. நாம் வீட்டில் பூஜை அறையை எப்படி வைத்திருக்கோம் என்பதை பொறுத்து தாங்க அந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா செல்வ நிலையும் மகிழ்ச்சியும் நிம்மதி ஆகியவை நிலைத்திருக்குன்னு சொல்லலாம். பூஜை அறையில் நாம் வைக்கக்கூடிய மற்றும் தின மற்றும் பார்த்தீங்கன்னா தினசரி பயன்படுத்தக்கூடிய சில பொருட்களுக்கு அதிர்ஷ்டமோ செல்வ வளமோ வெற்றி மகிழ்ச்சி ஆகியவற்றை ஈர்க்கும் சக்தி கூட இருக்குதுங்க. சில குறிப்பிட்ட பொருட்களை நீங்கள் பூஜை அறையில் கண்டிப்பாக வைத்திருக்கணும். இவை பார்த்தீங்கன்னா வீட்டில் வந்து இருப்பதால் வீட்டினுடைய பொருளாதார நிலையும் சரி செய்யுங்க, தெய்வீக தன்மையும் உயர்த்தி கொண்டே இருக்குன்னே சொல்லலாம். பூஜை அறையில் நாம் செய்யக்கூடிய சில விஷயங்கள் தாங்க வீட்டில் தெய்வ சக்தியை ஈர்த்து வீட்டில் நிரந்தரமாக தங்க செய்யுங்க. அப்படி என்னென்ன பொருட்களை வீட்டிலுடைய பூஜை அறையில் கண்டிப்பாக வைத்திருக்க வேண்டும்னு இனி தெரிஞ்சுக்கணுங்க. ஒரு வீட்டில் பார்த்தீங்கன்னா பூஜை அறையை மிக முக்கியமான இடம்னே சொல்வோம். வீட்டினுடைய தெய்வீக தன்மையும் அமைதி செழிப்பு அனைத்துக்கும் நிர்ணயிக்கக்கூடிய ஒரு புனிதமான இடம்தாங்க இந்த பூஜை அறையுமே. பூஜை அறை எப்போதும் நீங்கள் தெய்வீகத்தன்மை நிறைந்ததாக இருக்குமாறு வச்சுக்கோங்க. அப்போதுதான் அதில் நேர்மறை ஆற்றல் குடிக்கொள்ளுங்க. அதிர்வுகள் வீடு முழுவதும் பரவி அனைத்து விதமான அதிர்ஷ்டத்தையுமே செல்வ செழிப்பையும் நிம்மதியும் மகிழ்ச்சியான வாழ்க்கையும் வீட்டில் நிலைத்திருக்க செய்யும். வீட்டில் பார்த்தீங்கன்னா எவ்வளவு விலை உயர்ந்த பொ விளக்கு இருந்தாலும் ஒரே ஒரு அகல் விளக்காவது இருக்கணும். அதில் நெய் விட்டு தீபம் ஏற்றுவது சிறப்பான பலன்களை ஏற்படுத்தும். தினமும் ஏற்ற முடியலனாலும் வெள்ளிக்கிழமையாவது நீங்கள் நெய் தீபம் ஏற்றி வழிபடுங்க. வீட்டில் நீங்கள் பூஜை அறையில் காலை மாலை என இரு வேளையுமே விளக்கேற்றி வழிபடுங்க. வீட்டில் ஒரு இருக்கக்கூடிய பூஜை அறை இருள் இருக்க மாதிரி வச்சிடாதீங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வீட்டினுடைய பூஜை அறையில் எப்போதும் ஊதுபத்தி சாம்பிராணி ஆகியவற்றை நறுமணம் இருக்குமாறே வச்சுக்கோங்க. இது வீட்டில் உள்ள தீய சக்திகளையுமே எதிர்மறை ஆற்றல்களையும் தேவையற்ற வாசனைகளையும் துரத்திடுங்க. ஊதுபத்தியும் சாம்பிராணியும் பார்த்தீங்கன்னா வெளிவரக்கூடிய புகை பார்த்தீங்கன்னா காற்றையுமே மனதை சுத்தப்படுத்தி அமைதிப்படுத்த உங்களுக்கு உதவியாக இருக்குங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பூஜை அறையில் தாமிரம் இல்லைன்னா செப்பினாலான சிறிய பாத்திரத்தில் கங்கை நீர் இல்லைன்னா புனித நதிகளில் நீர்தல் கிடைச்சா வச்சுக்கோங்க. இது வீட்டில் தீய சக்தி அண்டாமல் பாதுகாப்பதோடு வீட்டினுடைய புனித தன்மையை பாதுகாக்குங்க. வீட்டில் பூஜை அறையில் நீங்கள் பகவத்கீதை, ராமாயணம் போன்ற தெய்வீக தன்மை வாய்ந்த புனித நூல்கள் வைத்திருந்தீங்கன்னா வீட்டில் ஞானம் நிறைந்திருக்குங்க. தொடர்ந்து நீங்கள் வாசிக்க பார்த்தீங்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மன தெளிவு ஏற்படும். தெய்வீக சக்தியும் தொடர்ந்து கொண்டே இருக்குங்க. மனதில் தெளிவு ஏற்பட்டு வீட்டில் ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலை உருவாகும்.
வீட்டில் நீங்கள் பூஜை செய்யும்போது பார்த்தீங்கன்னா புதிதாக பூத்த மலர்களை தான் பூஜைக்கு பயன்படுத்தணுங்க. நீங்கள் இப்படி பயன்படுத்தும் போது பார்த்தீங்கன்னா தெய்வீக சக்தியை ஈர்க்கக்கூடியதாக இருக்குதுங்க. செல்வ வளத்தையும் ஈர்க்குங்க. அழகு, தூய்மை ஆகியவற்றின் அடையாளமாக இருக்கக்கூடிய பூக்களை தெய்வங்களுக்கு நாம் கிடைக்கும் போது ம மன அமைதியும் வாழ்வில் செழிப்பு ஏற்படுங்க. அதே சமயம் பார்த்தீங்கன்னா காய்ந்த மலர்களை பூஜை அறையில் வைத்திடாதீங்க, அகற்றி விடுங்க. இது பார்த்தீங்கன்னா எதிர்மறை சக்திகளை ஈர்க்குங்க. இதனால் சுவாமி படங்களுக்கு வைக்கக்கூடிய பூக்களை தினசரி மாற்றி விடுங்க. வீட்டு பூஜை அறையில் பார்த்தீங்கன்னா விநாயகர்னு, மகாலட்சுமி, சிவபெருமான் உள்ளிட்ட சுவாமி படங்களுக்கு நீங்கள் தினமுமே பூஜை செய்து வந்தீங்கன்னா சிறப்பான பலன்களை ஏற்படுத்துங்க. இந்த பதிவில் பூஜை அறையில் வைக்கக்கூடிய சில முக்கிய பொருட்களை தெரிஞ்சுக்கொண்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் உற்சாக நியூஸ் சேனலுக்கு பெல் பட்டனை கிளிக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you viewers.